கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாளைக்கு நாளில் கூட லெனின் அவர்களை குறித்து சென்ற செய்தியில் நான் பேசியிருந்தேன். நேரம் அதிகமாக ஆனபடியால் நான் நிறைவு செய்துட்டேன். அதனுடைய தொடர்ச்சியை பைபிள் வசன ஆதாரத்திலே இப்போது நாம் பார்க்க போகின்றோம். அதாவது அவர் பேசிய அந்த கொள்கையே அவருக்கு கை கொடுக்கல, கடைசியில் அது பொய்யா போயிடுச்சு. அவர் என்னென்ன கொள்கையெல்லாம் ஒவ்வொரு பிரசங்கத்திலையும் வலியுறுத்தி, அவர் என்ன அதாவது போலிகளை வந்து தோலுரித்து காண்பித்து பல போலிகளுடைய தவறுகளை அவர் சுட்டி காண்பித்து பேசினாலும் கூட அவர் கடைசியில் வந்து நிறுத்துகின்ற ஒரு காரியம் என்னன்னு சொன்னால், எதையுமே இழக்க முடியாது, எதையுமே நாம் செய்ய தேவையில்லை, எவ்வளவு பாவம் செஞ்சாலும் நம்ம பரலோகம் போயிடலாம், நம்ம எந்த கிரியையும் செய்ய தேவையில்லை அப்படி என்ற ஒரு காரியத்தை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பார். பிரியமானவர்களே, ரெண்டு யோவான் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். உங்கள் செய்கைகளின் பலனை இழந்து போகாமல் பூரண பலனை பெறும்படிக்கு எச்சரிக்கையாருங்கள். நான் இதுக்கு முன்னால் சில செய்திகளில் எச்சரிக்கையாயிருங்கள் என்ற பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் இருக்கின்ற வசனங்களை நாம் தொடர்ச்சியாக வரும் நாட்களில் சில உதாரணத்தோடு பார்க்கலான்னு சொன்னேன். அதுதான் இன்றைக்கு சில உதாரணம். நெலினுடைய உதாரணம் நம் கண் முன்னாலே நிற்கிறாரு பாருங்க. இந்த செக்யூலர் மேட்டர்ஸ் என்ற ஒரு சேனலை ஆரம்பித்து கிறிஸ்தவத்துக்கு விரோதமாக அவர், தயவு செய்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, அந்த செய்தியை கேட்காதீங்க. ஏன்னு சொன்னால், அதாவது கடவுள் மறுப்பாளர்கள் கூட பைபிள் வசனத்தை கோட்பாடு பண்ணி அழகாக பேசுகிறாங்க. அதாவது சுட்டிக்காட்டி, அதாவது கடவுளை மறுத்தவர்கள் கூட, கடவுள் இல்லை என்று இன்றும் வாழ்கிறவர்கள் கூட பைபிள் வசனத்தை சுட்டிக்காட்டி, பைபிளினுடைய சத்தியத்தை சுட்டிக்காட்டி, பைபிளை பின்பற்றினவர்கள் செய்த பல சேவைகளை நன்மைகளை சுட்டிக்காட்டி இன்றைக்கு பேசுறாங்க. ஆனால் பைபிளுக்கு விரோதமாக எங்கோ ஒரு சில கடவுள் மறுப்பாளர் தான் பேசுறாங்க, எல்லாருமே பேசுறது இல்லை. ஆனா இந்த லெனின் அவர்கள் தொடர்ச்சியாக இன்றைக்கு அவர் போட ஆரம்பிச்சிட்டாரு. அதில் வேற பலர் அவர்கிட்ட இப்படிலாம் கேள்வி கேட்குறவங்களாம், அதற்கு அவர் விளக்கம் கொடுக்குறாராம். அதற்கு வைக்கிற டைட்டில் எல்லாமே பைபிளுக்கு விரோதமான டைட்டில் தான். இயேசு கிறிஸ்து செய்தது அற்புதமே இல்லை, இயேசு அற்புதமே செய்யவில்லைன்னு சொல்றாரு. இவர் என்னமோ இயேசு கிறிஸ்து காலத்தில் போய் வாழ்ந்த மாதிரியும் பார்த்த மாதிரியும்.
இவர் தான் வரலாற்று ஆசிரியர் மாதிரியும், இவர் தான் இத்தனை நூற்றாண்டுகள் வாழ்ந்து எல்லாவற்றையும் ஆராய்ந்து இவர் சொல்கிற மாதிரி எவ்வளோ ஒரு பரிதாபமான நிலையில் அவர் இருக்கிறாரு பாருங்களேன். சரி, நான் வசனத்துக்கு நேராக போயிடுறேன். வசனத்தை மட்டுமே நான் வாசிக்க போகிறேன். ஒவ்வொரு வசனத்தையும் நான் விளக்கி பேசணும்னு சொன்னால், உதாரணத்தோடு பேசணும்னா பல மணி நேரம் போவோம். இப்பயே மூணு நிமிஷம் ஆயிடுச்சு, சீக்கிரம் நான் முடிக்கிறேன். உங்கள் செய்கைகளின் பலனை இழந்து போகாமல் பூரண பலனை பெறும்படிக்கு எச்சரிக்கையா இருங்கள். அப்ப பலனை இழந்து போகாமல் என்றால் இழந்து போக முடியும். அப்ப இன்றைக்கு லெனின் அவர்கள் இழந்த நிலையில நிற்கிறார். எல்லா அவருடைய கொள்கை பேசுனத்தையும் அவர் இழந்துட்டாரு. அடுத்தது யாராருக்கெல்லாம் எச்சரிப்பு கொடுத்தாரோ அந்த நிலையும் அவர் இழந்துட்டாரு. கடைசியில் அவர் பைபிளை எப்படி விசுவாசிச்சாரோ நம்பினாரோ அவருக்குன்னு ஒரு கொள்கையை வச்சிருந்தாரோ அதையும் இழந்துட்டாரு. டோட்டலாக ஒன்றும் இல்லாமல் இப்போ நிற்கிறார். கடவுள் மறுப்பாளரை விட மோசமான நிலையில் போய் நிற்கிறார். அதனால தான் பைபிள் சொல்லுது, இழந்து போகாமல். அடுத்த வசனம் பாருங்களேன். ஒருவனும் வேசிக்கல்லனாகவும் ஒருவேளை போஜனத்திற்காக தன் சிரேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாக இராதபடிக்கு எச்சரிக்கையாருங்க. ஒருவேளை போஜனத்துக்காக ஏசா செஞ்ச ஒரு காரியத்தை இங்கு பைபிள் சுட்டி காட்டுகிறது. எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசி. சீர்கெட்டவனா போயிட்டானா, அதனால எச்சரிக்கையாரு. வேசிக்கல்லனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக. இன்றைக்கு சபைக்குள்ளே விபச்சாரம், அதை வேற படம் எடுக்கிறாங்க. பல இடங்கள்ல விபச்சாரம் இன்றைக்கு பெருக்கெடுத்து ஓடுகிறது. பல செய்திகளை நான் பேசிட்டேன், பேசிக்கொண்டே இருப்பேன். பைபிள் எச்சரிக்கிறது, சீர்கெட்டவனா இல்லாம எச்சரிக்கையாருன்னு. அப்ப ஒரு போதகரை சீர்கெட்டவனா இருந்தா அங்க இருக்கிற விசுவாசிங்க எப்படி இருப்பாங்க? அங்க வருகின்ற வாலிபர்கள் எப்படி இருப்பாங்க? அங்க வருகின்ற வாலிப பெண்கள் எப்படி இருப்பாங்க? அவங்க வாலிபர்களுக்கும் வாலிப பெண்களுக்கும் குடும்பத்தாருக்கும் சத்தியத்தையும் பரிசுத்தத்தையும் உண்மையையும் நீதியையும் ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுக்க வேண்டிய போதகர்களே இன்று வேசிக்கல்லனாக போனா, சீர்கெட்டவர்களாக போனா எப்படி இங்க வர்றவங்களை நாம எச்சரித்து சத்தியத்தை போதித்து அவர்களை நல்வழிப்படுத்த முடியும்? சரி, அடுத்த வசனத்துக்கு வருகிறேன். சகோதரரை, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவ்விசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாருங்கள். எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம். இந்த வசனத்துக்கே லெனின் அவர்கள் பல விளக்கம் கொடுத்து, பல மாற்று விளக்கம் கொடுத்து, லெனின் அவர்கள் பல உவமைகளை மாற்றி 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 பேசி புது புது அர்த்தம் கொடுத்தாரு. கடைசியில் எல்லாமே அவர் பேசுனதுக்கு மாறாகவே இன்றைய நிலையில் அவர் நிற்கிறார்.
அதனால தான் நான் சொல்றேன் அடிக்கடி, தயவு செய்து சபை கோட்பாடையோ சபை கொள்கையோ ஒரு போதகரை அவர் எங்க பின்னணியில வளர்ந்து வராரோ, இந்த டுக்கு ஷெரின்னு எடுத்துங்க, அவரு ஒரு சிஎஸ்ஐ பின்னணியிலேருந்து வந்து இப்போ வந்து பெந்தகோஸ்து அப்படி அந்த பாதி பாதி மிக்சிங், சிஎஸ்ஐ பாதி மிக்சிங், எல்லாரோடைய மிக்சிங் கலந்து விட்டு கடைசியில் அவர் பேசுறதும் சரி அவர் செய்யறதும் சரி வேதத்துக்கு விரோதமானது. முப்பது வயசு கூட தாண்டல. யோசித்து பாருங்க. அப்ப சகோதரரை ஜீவனுள்ள தேவனை விட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னா, சகோதரரை இந்த ஒரு வசனத்தை மட்டுமே நான் பேசணும்னு சொன்னா எனக்கு நேரம் அதிகமாக தேவைப்படும், நான் சுருக்கமாக முடிக்கிறேன். சகோதரன் தொடங்குறாரு. அப்ப யாருக்கு பேசுறாரு? கடவுளை விசுவாசிக்கிறவங்க, ஆண்டவரை விசுவாசிக்கிறவங்க, சபைக்குள்ள இருக்கிறவங்க, விசுவாசத்துல இருந்தவங்க, ஆண்டவரை பின்பற்ற வந்தவங்க, ஆண்டவருக்குள்ள இருக்கிறவங்க, தேவனுடைய பிள்ளைங்களுக்கு தான் பேசுறாரு சகோதரரே அப்படின்னு. அப்ப ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான, அப்ப விலக முடியும் தானே ஜீவனுள்ள தேவனை விட்டு. அப்ப அவ்விசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம், அவ்விசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடி. அப்ப எவ்வளவு பெரிய எச்சரிப்பு எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம். பொல்லாத இருதயம், அவ்விசுவாசம் உள்ள ஒரு இருதயம், விலகுவதற்கு ஏதுவான ஒரு இருதயம். முடியும், சபைக்குள்ள இருக்கிறவர்களாலே முடியும். இன்றைக்கு நெலினுடைய நிலைமை அப்படியா இருக்கலாம்னு என்று நீங்கள் நானும் சொல்லலாம், உண்மைதான். ஆனால் பலருடைய நிலைமை அப்படியாகத்தான் இருந்தது. வாழ்க்கை சரித்திரத்துல கண்கூடாக பார்த்திருக்கிறோம். இன்றும் பலர் சபைக்குள்ளே இருக்கலாம், ஆனால் அவ்விசுவாசத்திலே இருக்கலாம், தேவனை விட்டு தூரமா இருக்கலாம். ஆனா ஒரு பாரம்பரியத்தை பின்பற்றுகிறவர்களாக, ஒரு சடங்காச்சாரத்தை பின்பற்றுபவர்களாக, ஒரு குற்ற உணர்வுக்காக கட்டிட சபைக்குள்ள வந்துட்டு பிரசன்ட் பண்ணிட்டு பாடிட்டு ஆடிட்டு குதிச்சுட்டு காசை போட்டு அப்பத்தையும் ரசத்தையும் பங்கு கொண்டு போறவராக இருக்கலாம். ஆனால் பிரியமானவர்களே, இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையா இருங்கள். சரி, அடுத்த வசனத்துக்கு நான் போயிடுறேன், நேரம் போகுது. உன்னை குறித்தும் உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிரு, இவைகளில் நிலை கொண்டிரு, இப்படி செய்வாயானால் உன்னையும் உபதேசத்தையும் கேட்பவர்களையும் ரட்சித்துக் கொள்வாய். ரெண்டு பக்கமும் பேசுறாரு பாருங்க. உன்னையும் ரட்சித்துக் கொள்ள முடியும், உன் பிரசங்கத்தை கேட்கறவங்களையும் ரட்சித்துக் கொள்ள முடியும். எப்படின்னா, உன்னை குறித்து ரொம்ப முதல்ல கவனமாயிரு, உபதேசத்தை குறித்து நீ எச்சரிக்கையாயிரு, அவைகளில் நிலை கொண்டிரு. இதைத்தான் இயேசு கிறிஸ்து அவருடைய பிரசங்கத்துல பார்க்கலாம். நிலைத்திருப்பவர்கள் நிலை கொண்டு இரு, நிலைத்து இருந்தால், நிலைத்து வந்தால், நிலைத்து வாழ்ந்தால், நிலைத்து பின்பற்றினால் அப்படின்னு இயேசு கிறிஸ்து பேசிக்கொண்டே இருப்பார். அப்போஸ்தலர்கள் பேசிக்கொண்டே இருப்பாங்க. ஆனால் இதற்கு மாறாகத்தான் நெலின் பேசினாரு. கடைசியில் அவர் பேசினதுக்கே அந்த காரியத்துக்கே அவர் கீழ்ப்படியாம போயிட்டார் பாருங்களா. அதுலயே அவரால் நிலைத்து நிற்க முடியல, போயிட்டார்.
இன்றைக்கு மோசமான நிலையில அவர் நிற்கிறார். ஏன் திரும்ப திரும்ப நான் அதை சொல்றேன்னா, மனிதர்களை பின்பற்றுவதை நிறுத்தி கொள்ளுங்க, ஊழியர்களை பின்பற்றுவதை நிறுத்திக் கொள்ளுங்க, யூடியூபரை பின்பற்றுவதை நிறுத்திக் கொள்ளுங்க. யாராக இருந்தாலும் சரி, பைபிளை கையில் எடுங்க, பைபிளை வாசிங்க, சத்தியத்தை கையில் எடுங்க, சத்தியத்தை வாசிங்க, உண்மையை வாசிங்க, ஆண்டோடைய வாழ்க்கையை வாசிங்க, அப்போஸ்தலருடைய வாழ்க்கையை வாசிங்க. சத்தியம் நன்றாக புரியும், கிறிஸ்தவம் நன்றாக புரியும். பிரியமானவர்களே, நான் பைபிள் படிக்கிறேங்க. பைபிள் படிக்கிறதான், பைபிளை படிக்கிற வண்ணமாக நாம் படித்திருக்கிறோமா? வேதாகமத்தை படிக்கிறோம், ஆனால் வேதாகமத்தை படித்திருக்கிறோமா? வேதாகமத்துடைய மைய பொருள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, புரிஞ்சுக்கோ சத்தியத்தை நீங்கள் நானும். எனவே நான் நிறைவு செய்கிறேன். ஒன்பது நிமிஷம் வந்து போச்சு. முதல் முறையாக இயேசு கிறிஸ்து எச்சரிக்கையா இருங்கள் என்று எந்த வசனத்தை சுட்டி காண்பித்தார் அப்படி என்பதை அடுத்த செய்தியில, வருங்காலத்து செய்தியில நம்ம பார்க்கலாம். எனவே தயவு செய்து எச்சரிக்கையா இருங்கள், வஞ்சிக்கப்பட்டு போகாதிருங்கள். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, எங்களுடைய செய்களின் பலனை இழந்து போகாதபடிக்கு, சீர்கெட்டவனாய் போகாதபடிக்கு, வசனத்தில் உபதேசத்தில் நிலைத்திருந்து என்னை குறித்தும் மற்றவர்களை குறித்தும் ஜாக்கிரதையாக இருந்து அவ்விசுவாசம் உள்ள இருதயம் எங்களை விட்டு நீங்கும்படியாக விசுவாசத்தோடு பொல்லாத இருதயத்தை நீக்கிவிட்டு சுத்தமான இருதயத்தோடு சுத்த மனசாட்சியோடு ஆண்டவரே நாங்கள் உங்களில் நிலைத்திருந்து உண்மையில் நிலைத்திருந்தும் வார்த்தையில் நிலைத்திருந்து அது எங்கள் வாழ்க்கையிலே செயல்பட கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபங்க நல்ல பிதாவே, ஆமென்.